என்னடா 2-3 நாளாக வீடியோ போடலேன்னு பார்க்குறீங்களா? 2-3 நாளாக வந்து அந்த வேலை இல்லாதனால 5:30 மணிக்கு போக முடியலை. இப்போ ரேபிடோ ஓட்டவும் சரியாக போக முடியல. ஏன்னா வீட்டில் பையனுக்கு வந்து உடம்பு முடியல, அதனால் சரியாக ஒர்க்குக்கு போக முடியலை. இன்றைக்கி ஆஃபீஸ் வேலைக்கு வந்தாச்சு. ஆஃபீஸ் வேலையில் இந்த வேலை நிரந்தரமாக என்னன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் எனக்கும் மேனேஜருக்கும் சண்டையாகிட்டே இருக்குது. அதனால் இந்த வேலை எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இருக்கிற வரை ஓட்டுவேன். நம்மளுக்கு கொஞ்சம் கோவம் வேறு ஜாஸ்தியாக, எனக்கு இருக்கவே பிடிக்கல. என்ன பண்ணுறது, வீட்டோட நிலமை. அதனால் சகிச்சு வேலை பார்த்துக்கிருக்கேன். இன்னும் எத்தனை நாள் இந்த வேலைன்னு எனக்கு தெரியலை. போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இன்றைக்கி வந்து காசு இல்லாதனால கடை வாங்கியிருக்கேன். கடை வாங்கி வாழ்க்கை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. சரி பார்ப்போம், நம்ம நிலமை எப்போ ஒரு நாள் மாறுமே. மாறுறதுக்காக வெயிட் பண்ணுறேன். மாறினதுக்கப்புறம் சொல்கிறேன்.